ஹரஹர ஓம் லிங்கா நமச்சிவாயும் பக்தி பார்வதா பரமகுருவே நமச்சிவாயும். சிற்றாம் பலநாதா சிவகுருவே நமச்சிவாயும். பொன்னும் பலநாதா பொற்குருவே நமச்சிவாயும். ஆண்முடி பெண்முடி அறுபத்தோர் ஆயிரம் கொடிமுடி ஆதி கைலாயத்தில் கண் வளர்ந்த ஆலகால விஷத்தையே அள்ளியே அமுதுண்டே அரகராயிசனே என் பரமகுருவாசனே. திருவண்ணாமலை மீது வாழும் என் உண்ணாமுலை நேசனே பொன்னடி சரண் புகு. கோணைமா முகனே போற்றி, அம்பிகா மைந்தனே போற்றி, ஒற்ற கொம்புடையவனே உமையால் பெற்ற திருமகனே, கற்ற சடையணிந்த என் கங்காதரன் மகனே, வித்துக்கு விநாயகனே வெண்ணையுண்டோ மாமருகோனே, அத்தி முகத்தோனே ஐந்து கரத்தோனே, தந்தைக்கு தர்மமாய் இந்த தாரணி முழுவதும் புகழ் பெறும் என் செல்வ கணபதியே போற்றி. ஆனந்தமாக முதல் முதல் நம்ம யாரை துதிக்கிறோம்னு கேட்டா விநாயக பெருமானை துதிக்கின்றோம். ஓம் கணபதி ஓம் கணபதி ஓம் கணபதி பவனே எங்க ஓம் கணபதி பவனே எங்க ஓனை முக பிள்ளை யாரு ஓம் கணபதி பவனே.
ஓம் கணபதி ஓம் கணபதி ஓம் கணபதி பவனே ஐயா ஓம் கணபதி பவனே ஓனை முகம் கையாரே ஓம் கணபதி பவனே.
ஓம் கணபதி ஓம் கணபதி ஓம் கணபதி.